இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவு, அந்த அதை பற்றிய ஒரு தெளிந்த ஒரு நாலேஜ் இருந்ததுன்னா, அறிவு இருந்ததுன்னா, நம்ம எந்த விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எந்த விஷயங்கள் நமக்கு வாழ்வில் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு நல்ல புரிதலோடு அணுகினால், இதை வந்து நமக்கு யார் சொல்லிக் கொடுக்கணும்? வீட்டுல பேரண்ட்ஸ் சொன்னா எல்லா குழந்தைங்களும் கண்டிப்பா கேட்காது. அது எவ்வளோ பெரிய லெவல்ல இருந்தாலும், இப்ப நான் இவ்வளோ சொல்றேன், என்னோட குழந்தைங்களும் நான் சொன்னா கண்டிப்பா கேட்க மாட்டாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ட்டு வெளியில போயிடுவாங்க. அப்போ இதை சொல்லி கொடுக்க வேண்டிய யார்? பள்ளி அல்லது கல்லூரியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தன்னுடைய நிலையை உணர்ந்து படிப்பு என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்டை கிளியரா சொல்லி கொடுக்கணும், கண்டிப்பா வேணும். ஆனா அந்த சப்ஜெக்டை முழுமையாக அவங்க படித்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் ஏதுவான அனைத்து சூழலையும் உருவாக்க வேண்டியதும் அந்த ஆசிரியர். அதே மாதிரி நம்ம இன்னும் மீடியாஸ்ல ஃபெமிலியரா ஃபேமஸா இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அவங்க எல்லாருமே இந்த விஷயங்களை அதிகப்படியாக இன்சிஸ்ட் பண்ணும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவின் அடிப்படையில் வந்து நம்ம செயல்படும் பொழுது மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் தேவையற்ற எதிர்பார்ப்புகளையும் நம்ம முழுமையாக தவிர்க்கலாம். இதையே வந்து நம்ம தொல்காப்பியர் காலத்தில் இருந்த ஒரு பழைய பாடல்ல வந்து இந்த விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. மன அழுத்தம் அல்லது ஏற்படுவதற்கு அல்லது மன நோய் ஏற்படுவதற்கு என்ன ஒரு காரணம் இருக்கணும்னா, ஆவின மழை பொழிய வில்லம் விழ வசந்தடியால் மெய் நோவ வடிமை சாக மாவீரம் போகுதென்று விதை கொண்டோட வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள கோவேந்தருண்டோ கடமை கேட்க குருக்கள் வந்து தட்சிணைக்கு குறுக்கே நிற்க பாவாணர் இக்கவி பாடி பரிசு கேட்க பாவிமகள் படுந்துயரம் பார்க்கொண்ணாதே அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு மழை நல்ல அதிகமான ஒரு கனமான மழை பொழிந்து கொண்டிருக்க அந்த நேரத்துல வீட்டுல அந்த மதில் சுவரோ அல்லது கட்டிடமோ இடிந்து விழுகிறது. இப்போ அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய மாடு இது எல்லாமே நனைஞ்சிட்டெல்லாம் இருக்கு. ஆனா அதே சமயத்துல அவருடைய மனைவி, நிறைமாகமாக இருக்கக்கூடிய மனைவி அந்த பிரசவ வலியோடு அவதியுறுகிறார். அதே நேரத்தில் இந்த விதைக்காக விதைப்பதற்காக வைத்துக் கொண்டிருந்த அவர் நெல்லை வந்து ஈரம் காய்வதற்கு போவதற்குள் முழுவதுமாக விதைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் வெளியே செல்லும் போது எதிரே வந்து அவர் யாரிடமிருந்து கடன் பெற்றிருந்தாரோ அவர்கள் மறித்து என்னுடைய கடனை செலுத்தி விட்டு செல் அப்படின்ற ஒரு இது வருது. அதே மாதிரி அதே சமயத்துல என்ன பார்த்தா அரசர் மூலமாக வரியை வசூலிப்பதற்காக வந்து நிற்கிறாங்க. அந்த வரியை வசூலிக்க கேட்டுட்டு இருக்க அதே சமயத்துல குருக்கள் வந்து அவருக்குரிய தட்சணையை கேட்கிறாரு. அதே நேரத்துல பாவாணர்கள் வந்து கவி பாடி அவங்கள வாழ்த்து பாடி உங்களுக்கு எனக்குரிய பரிசல்கள் கூட. அப்போ ஒருவருடைய அந்த பதற்றம் எதனால் வருகிறது அப்படின்றதுக்கு ஒரு சிறப்பான விளக்கமாக நம்ம இந்த பாடலை எடுத்துக்கலாம். இது வந்து சங்ககால பாடல் தான். அப்பவே இத்தனை விதமான ஒரு இக்கட்டான சூழல்கள், சிக்கல்கள் ஒருவரை சந்திக்கும் பொழுது அவருக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது என்ற அந்த ஒரு தெளிவான பார்வையை வந்து நமதுடைய சங்க பாடல்களிலே வந்து பதிவு பெற்றிருப்பதை நம்ம முக்கியமா பார்க்கலாம். அப்போ இந்த ஒரு ஏன் மன அழுத்தம் ஏற்படுவது என்பதை நம்ம முழுமையா தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். ஒருத்தருக்கு தேவையற்ற பதற்றங்கள், தேவையற்ற விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துதல் போன்றவை தான் மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. அப்போ நேரத்தை வந்து சரியான முறையில் நிர்வகித்து ஒரு சரியான முறையில் பகிர்தலோடு எல்லா விஷயங்களையும் புரிந்து தேவையான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுடைய சூழலுக்கும் நம்மளுடைய தன்மைக்கும் ஏற்ற சில விஷயங்களை நம்ம தேர்வு செய்து அதுல வந்து நம்ம கவனம் செலுத்தினா எந்த விதத்திலையும் நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை அப்படின்ற ஒரு சூழலை சந்திக்காம போகும். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத ஒரு சூழல் அமையும் போது மன அழுத்தம் என்பது முழுமையாக தவிர்க்கப்படுகிறது. இதற்காக தான் நமது முன்னோர்கள் பல அறவழி நூல்கள் மூலமாக நமக்கு பல செய்திகளை வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த அற வழியில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் கல்வியை மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக சொல்கின்றது. கல்வி ஏன் கல்வி அவசியம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை கற்கும் பொழுது அதனுடைய கற்றல் திறன் வந்து மிக தெளிவாக இருக்கும் பொழுது அந்த அறிந்த விஷயத்தை பகுத்துணர்ந்து இது நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்றத தெளிவா புரிஞ்சு கொள்ள முடியும். இதற்காக தான் நம்ம முன்னோ தொல்காப்பியர் காலத்தில் வாழ்ந்த போதே அல்லது சங்க காலங்களிலே பார்க்கும் பொழுது 17 மேல் கீழ்கணக்கு நூல்கள்ல ஏலாதி, திரிகடுகம், பஞ்சமூலம், இந்த சிறு பஞ்சமூலம், இந்த எல்லா 17 கீழ்கணக்கு நூல்களிலும் சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு, அதை தான் நான் தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்கேன். இந்த சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படையில் அல்லது சித்த மருந்துகளின் அடிப்படையாக கொண்டு ஒரு நீதி நூல்களாக அறநூல்களாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இப்போ ஏலாதி அப்படின்ற ஒரு நூலை எடுத்துக்கிட்டோம்னா ஏலம், லவங்கம், சிறுநாகப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 6 வகையான மருந்து சரக்குகளை அடிப்படையாக கொண்ட ஒரு பெயர், மருந்தின் பெயரில் தான் இது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஏலாதி என்ற நூலை வந்து நம்ம எழுதியவர் பார்க்கும்போது கனி மேதாவியார், நான் கணிதமே வந்துட்டு இருந்தது, கனி மேதாவியார் என்ற ஒரு சமண துறவி தான் இந்த ஏலாதி என்ற நூலை எழுதியிருக்காரு. அந்த 17 கீழ்கணக்கு நூல்கள்ல பார்க்கும்போது ஒவ்வொரு பாடலும் 81 பாடல்களை கொண்ட நூல் இது. ஒவ்வொரு பாடலிலும் பார்க்கும்பொழுது 6 முக்கியமான நீதி கருத்துக்கள் அந்த ஒவ்வொரு பாடலிலும் இருக்கும். இந்த 6 நீதி கருத்துக்களும் வாழ்வியல்ல நீதியினுடைய அறநெறியில் வாழ்தலினுடைய அவசியத்தை வந்து மக்களுக்கு உணர்த்தி அந்த அறநெறியில் வந்து வாழ்தலின் மூலமாக எவ்வாறு மக்கள் தங்களுடைய வாழ்வில் நோயற்ற ஒரு தெளிவான ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும் என்பதற்காக ஒவ்வொரு பாடலிலும் 6 நீதி கருத்துக்கள் பதிக்கப்பட்டதுதான் இந்த ஏலாதி என்ற நூல். அதே போல வந்து திரிகடுகம் பார்க்கும் பொழுதும் அந்த திரிகடுகம் நூல்லையும் வந்து பார்க்கும்போது சுக்கு மிளகு திப்பிலி தான் நமக்கு திரிகடுகம். இந்த சித்த மருத்துவ மருந்தை அடிப்படையாக கொண்டு அந்த எழுதப்பட்ட அந்த நூல்ல பார்க்கும் பொழுது ஒவ்வொரு 4 அடிகள் கொண்ட அந்த பாடல்ல ஒவ்வொன்றுத்திலையும் பார்க்கும்போது ஒரு 3 நீதி கருத்துக்கள் வந்து அறவழியில் ஒரு மனிதன் தன்னை எவ்வாறு சரியாக அமைத்து கொண்டு வாழ வேண்டும், அந்த அறவழியில் அவன் பின்பற்றி வாழும் பொழுது எவ்வாறு அவன் சமூகத்திற்கும் பயன்பட்டு தன் குடும்பத்திற்கும் பயன்படுத்தி தானும் நோய் நொடிகளற்ற சிறப்பான வாழ்க்கையை வந்து வாழ இயலும் என்பதை வந்து மிக தெளிவாக அதில் வந்து பதிவிட்டிருப்பாங்க. அடுத்து சிறு பஞ்ச மூலம் அன்று அந்த நூல் பார்க்கும் பொழுது அதுல வந்து பார்க்கும்போது நல்லாதனார் அப்படின்றவர் எழுதியிருப்பாரு. அந்த நல்லாதனார் சொல்லப்பட்ட முக்கியமான கருத்துக்கள் என்னன்னு பார்க்கும் பொழுது அதுல வந்து ஒவ்வொரு பாடலும் குறைஞ்சபட்சம் ஒரு 5 நீதி கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். அந்த 5 நீதி கருத்துக்கள் மூலமாக என்ன சொல்ல வராங்க, ஒரு நீதியை வந்து அல்லது நெறிமுறையை வாழ்வில் அறநெறியை பின்பற்றுவதன் மூலம் சமூகத்திற்கு பயன்படக்கூடிய விஷயங்களை நாம் தெளிவாக அறநெறி மூலம் செய்வதன் மூலம் நம் வாழ்வில் ஒரு தெளிவான மன அழுத்தம் இல்லாத ஒரு இயல்பான சூழல் இருக்கும். அந்த மனதில் வந்து ஒரு நிறைவு தன்மை இருக்கும், ஒரு அழுத்தமே இருக்காது, ஒரு நிறைவு தன்மையும் முழுமையான ஒரு மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் பொழுது அவனுக்கு நோய்களோ மற்ற விஷயங்களோ அணுகுவதற்கான வாய்ப்பு வந்து தவிர்க்கப்படுகிறது. அதனால்தான் நமது முன்னோர்கள் எல்லா விஷயங்களுமே ஒவ்வொரு நூலிலுமே அறநெறியை பின்பற்றி சமூகத்திற்கு புறம் அற்ற வழியில், சமூகத்திற்கு பயன்படக்கூடிய வழியில், சமூகம் ஏற்றுக்கொள்ள கூடிய வழியில் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து சில நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது எவ்வித மன அழுத்தமோ பதற்றமோ பயமோ அந்த தவிப்போ இல்லாத ஒரு தெளிவான மனநிலையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்வில் நோயினுடைய தாக்கமோ மற்ற விஷயங்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தான் நம்மளுடைய அறநெறி நூல்கள் எல்லாமே சொல்லி இருக்கு. அதே தான் நம்ம வந்து திருவள்ளுவரோட கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம கற்ற நூல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல என்னென்ன நமக்கு தெளிவான விஷயங்கள் வேணுமோ அதை முழுமையாக உணர்ந்து பகுத்துணர்ந்து அற வழியில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிறருக்கும் பயன் தரும், தனக்கும் பயன் தரும், தன்னுடைய வருங்கால சந்ததிக்கும் பயன் தரும். அது வந்து எந்த விதத்திலையும் அவங்களுக்கு ஒரு பாவமாகவோ அல்லது சமூக இழுக்காகவோ அமையாது என்பதை மிக தெளிவாக நம்ம நூல்கள் வந்து பதிவு செய்துள்ளன. கல்வி அறிவில் தெளிவின்மை. நம்ம கற்ற கல்வி எதற்காக? நம்மையும் நம்மை ஈன்றோர் அல்லது பெற்றோர்கள் வந்து தங்கள் மனம் குளிரும்படி ஒரு நல்ல நிலைக்கு அவங்களை கொண்டு போகிறதுக்காக அந்த கல்வி பயன்படணும்.
அப்போ சமூகத்திற்கும் பயன்படணும். தன் வாழ்வில் நல்லவைகள் எவை, தீயவைகள் எவை என்பதை தெளிவாக பகுத்தறிந்து அந்த வழியில் செல்வதற்காக தான் அந்த கல்வி அறிவு. அப்போ கல்வி அறிவில் தெளிவற்ற ஒரு நிலையில் நல்ல டெக்னிக்கலா படிச்சுட்டு நிறைய விஷயங்களை என்ன பண்றோம், இன்னைக்கு ஹேக் பண்றாங்க. மற்றவங்களுடைய இப்போ நம்மளுடைய டெக்னிக்கல் நாலேஜை யூஸ் பண்ணி மற்றவருடைய பொருளை திருடுவதற்கோ அல்லது அபகரிப்பதற்கோ பயன்படக்கூடிய கல்வி வந்து தெளிவற்ற கல்வி தான். அதுல வந்து அறிவு மட்டும் அது பயன்படாது, பகுத்தறிவோடு கூடிய கல்வி, எது நல்லது எது நேர்மையான வழி, அந்த அறநெறியோடு கூடிய கல்வி அறிவு, அந்த இல்லாத ஒரு நிலை. அப்புறம் அதிகமான நுகர்ச்சி தன்மை. முன்னாடியெல்லாம் நம்ம வந்து என்ன சாப்பிடுவோமோ அதுக்கு பதிலாக இப்போ வந்து அதிக அளவில் ஒரு நாளைக்கு 3 வேளை எடுத்துக்கக்கூடிய உணவு சில இடங்கள்ல பார்க்கும்பொழுது இன்னும் 2 வேளை எடுத்த உணவுகளும் நமக்கு பழக்கம் உண்டு. ஆனா இப்போ ஒரு நாளைக்கு 10 வேளை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி காலம் தாழ்ந்தப்பட்டு அல்லது காலம் தவறிய உணவு அப்படின் போது காலையில பொதுவாக ஒரு 8 அல்லது 8:30 மணி, மேக்சிமம் 9 மணிக்குள்ள காலை சிற்றுண்டி முடிப்பது மிக சிறப்பான நிலை. ஆனா இப்ப எழுவதே காலையில 11 மணிக்கு மேல எழக்கூடிய நிறைய மாணவர்களையும் பார்க்குறோம், வேலையில இருப்பவங்களையும் பார்க்குறோம். எனக்கு இப்ப ரீசண்டா ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க ஒரு நிகழ்வுல எனக்கு அறிமுகமானாங்க. அவங்க இயற்கை வழியில வேளாண்மை செய்து கொண்டிருக்காங்க. அதுக்காக அந்த நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுடைய டாக்டர் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு நல்ல வேளை அவங்கள வர சொல்லி அன்னைக்கே அனுப்பி விட்டுட்டோன்னு இருந்தது. ஏன்னா அவங்க டாக்டருக்கு வந்து 32 அந்த ஏஜ், எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு அந்த சிகிச்சைக்காக வராங்க. காலைல எத்தனை மணிக்குமா எழுந்துக்கணும்? ஆவரேஜா 10 மணிக்கு எழுந்துக்குவேன் அப்படின்னாங்க. அப்ப சரி, ஆவரேஜா 10 மணிக்கு ஓகேமா, பொதுவா மேக்சிமம் எத்தனை மணிக்கு எழுவீங்க, மீன் ஏர்லியரா எத்தனை மணிக்கு எழுவீங்கன்னா, ஏர்லியரானா ஒரு 9, 9:30க்கு எழுந்திரிச்சிருவேன், மேக்சிமம்னா 12:30 மணிக்கு எழுவேன். அப்ப எங்கிட்ட சிகிச்சைக்கு வந்து எந்த பலனும் இல்லைம்மா, அதனால நீங்க எப்போ உங்களால காலையில 6 மணிக்கு எழ முடியுதோ அப்ப வந்தா என்னால செய்ய முடியும், கண்டிப்பா என்னால உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்ட்டு. இப்போ அந்த குடும்பத்துல வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்கு, 10 மணிக்கு ஆவரேஜா எழக்கூடிய பெண்ணை அனுமதிக்கக்கூடிய பெற்றோரும் வாழ்வியலும் நமக்கு அவசியமா? இப்ப அவங்க எவ்வளவுதான் சம்பளம் வாங்கட்டும், அதனால அந்த குடும்பத்துக்கோ ஏதாவது பயன் இருக்கா? பொதுவா வாழ்வின் நோக்கம் என்ன? ஒரு சிறிய உயிரினங்கள், ஒன்றறிவு ஈரறிவு இருக்கக்கூடிய உயிரினங்கள் கூட தங்களுடைய வாழ்வியல் நோக்கத்தில் மிக தெளிவாக இருக்கின்றன. தனக்கு தேவையான உணவு, இருப்பிடம், இனப்பெருக்கம். இப்ப அந்த இது எல்லாமே வந்து அபாலிஷ் ஆகும் போது அவங்க எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் காலையில் 10 மணிக்கு மேல் எழுவதால் அந்த குடும்பத்தில் எப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும்?
ஒரு அப்நார்மல் ஒபிசிட்டி இருக்கு, நிறைய விஷயங்கள், நிறைய பாதிப்புகள் இருக்கு. அதெல்லாம் நான் சொல்லிட்டு அப்புறம் உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கும் கொஞ்சம் சரியில்லாம இதை மாத்திக்கணும். நீங்க மற்ற விஷயம் இந்த தூக்கம் இதெல்லாம் கூட ஒத்துக்குவேன், எப்படி நீங்க என்னோட ட்ரெஸ்ஸிங் பத்தி பேசலான்னு. என்கிட்ட நீங்க சிகிச்சைக்கு வரலன்னா கண்டிப்பா இதை பத்தி பேசியிருக்க மாட்டேன். அதே மாதிரி நீங்க வந்த தொந்தரவு என்னன்னா, எனக்கு குழந்தை இல்லைன்னு வந்திருக்கீங்க, டைட்டா ஜீன்ஸ் போட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு 3/4 போட்டு டைட்டா மேல ஒரு ஃபேன் போட்டுட்டு வந்திருக்காங்க. ஒரு பெண்ணா என்ன, பெண்மைக்குரிய பண்புகள் என்ன? இந்த ட்ரெஸ்ஸை வந்து தப்புன்னு நான் சொல்லலை, நமக்கு அன்றைக்கு குறை ஏற்படுவதற்கு காரணம் என்ற தெளிவான புரிதல் இல்லாத பொழுது நிகழக்கூடிய வாய்ப்புகள் தான். நம்மளுடைய ஆட்டிடியூட், நான் வந்து ஒரு ஆண்மகனை போல ட்ரெஸ் செஞ்சு ஆண்மகனை போல வெளியில வந்து என்னை காமிச்சு கொள்ள விரும்புகிறேன், அவரை விட அதிகமா வந்து என்னை வந்து வெளிப்படுத்தி கொள்ள விரும்புகிறேன் என்ற பொழுது அந்த பெண்ணினுடைய ஹார்மோன்கள் ஆண் தன்மையோடு இயங்குமா பெண் தன்மையோடு இயங்குமா? இதுதான் அங்க கேள்வி. நீங்க வேற ஒரு நிலைக்கு எனக்கு கால் வலி கை வலின்னு வந்திருந்தா நான் கண்டிப்பா இந்த விஷயங்களை உடைகளை பத்தி பேசியிருக்க மாட்டேன். நீங்க வந்தது இனப்பெருக்க கோளாறு, இனப்பெருக்கம் சரியான விழங்களை நிலையில சரியான மாத விலக்கு வரலன்னும் போது நீங்க உங்க உடம்புலயும் உங்க மனதிலையும் என்ன ஆர்வம் இருக்கிறது? ஒரு ஆண் மகனை போல் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், தன்னுடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் அதை தேடலாக கொண்டு இருக்கும் பொழுது நம்ம உடம்புல மட்டும் வேற விஷயங்கள் நடக்குமா? அதை வந்து விளக்கறதுக்கு இது மாதிரி எல்லாமே வந்து நமக்கு கல்வி அறிவு என்பது, நான் படிச்சுட்டேன், நிறைய சம்பளம் வாங்குறேன், பெரிய பதவியில இருக்கேன்றதுக்காக காலையில 12 மணிக்கு தான் எழுவேன், ஆனா என்னுடைய உடம்புல எல்லா விஷயங்களும் சரிசமமாக நிகழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது அது பூர்த்தியாவது இல்லை. இப்போ எல்லா பேர்ட்ஸ்க்கும் யாரும் கிளாக் வச்சோ அலாரம் வச்சோ எழுப்புறதில்ல. It is exactly wakes before the sunrise. அதே மாதிரி சன்செட்க்கு அப்புறம் எந்த அனிமல்ஸும் மேக்ஸிமம் ஃபுட்டை எடுத்துக்கிறது இல்லை. It will go for rest. இப்போ அதனுடைய எந்த ஒரு ப்ரொடெக்ஷனும் இல்லாம ஒரு மரத்துலயோ செடியிலயோ கொடியிலயோ தான் தங்கி இருக்கு. எவ்வளவு கடுமையான வெயிலையும் இருக்கு, எவ்வளவு கடுமையான புயல் காலத்திலும் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. எந்தவித பெரிய பாதிப்புகளும் அவை உள்ளாகுவதில்லை. எல்லா ப்ரொடெக்ஷனும் வச்சிருக்கோம். ஆனா அந்த ஹார்மோனுக்கு வந்து சரியான விதத்தில் சுரப்பதற்கு ஏதுவான பல சூழல்களை நாம வந்து சரியான விதத்தில் புரிந்து கொண்டு அதை வந்து பயன்படுத்துவதில்லை. அந்த சர்க்காடியன் ரிதம், உடம்புல பயாலஜிக்கல் கிளாக், காலையில 6 மணிக்குன்னா விழிப்பு வந்து அதுல இருந்து நம்ம உடம்பு வந்து ஆக்டிவா நல்ல பல பணிகளை செய்துவிட்டு மாலை 6 மணிக்கு மேல் சிறிது சிறிதாக நமதுடைய வேலைகளையும் பணிகளையும் குறைத்து கொண்டு இரவு உறக்கமும் ஓய்வும் வேண்டும். அதை மாற்றி அமைக்கும் போது பயாலஜிக்கல் கிளாக் வந்து ரீசெட் ஆகிறதுல அப்ப அவங்களுடைய இயல்பான உடலில் சுரக்க வேண்டிய சுரப்புகள் வந்து மாறுபடுகிறது. அதுதான் நோய்க்கு காரணமாகிறது. அப்போ அவங்க எதிர்பார்க்கக்கூடிய இயல்பான விஷயங்கள் நடக்காமல் போவதும் ஒரு மன அழுத்தமும் மன நோயையும் வந்து உருவாக்குகிறது.
இதே போல வந்து மது, மாமிசம் இதெல்லாம் அதிகமா தேவைக்கு அதிகமாகவே எடுத்துக்கொள்கிறோம். அதே மாதிரி கூடா ஒழுக்கங்கள், நட்புகள், இதை மாதிரி எல்லா விஷயமே வந்து அறநெறியில் இருந்து மாறுபட்டு நிற்கும் பொழுதுதான் நம்ம உடம்புக்கும் மனதுக்கும் பாதிப்பு ஏற்படுது. ஸோ அறநெறியை தழுவ அந்த மாறாம இருக்கக்கூடிய கல்வியும் ஒழுக்கமும் பெற்றோர்களாலும் முன்னோர்களாலும் சான்றோர்களாலும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களாலும் சரியான முறையில் வழிகாட்டப்பட்டால் அதை தொடர்ந்து செல்லக்கூடிய அனைவருமே தங்களுடைய வாழ்வை சிறிய வயதில் என்ன கற்றார்களோ அதை தொடர்ச்சியாக அவர்கள் மனதில் வேரூன்றி நின்று அதை தொடர்ச்சியாக அவர்கள் பின்பற்றும் பொழுது வாழ்வில் மன அழுத்தமும் ஏற்படுவதில்லை. மன அழுத்தத்தை தொடர்ந்து ஏற்படக்கூடிய பல நோய்களும் அவர்களை அணுகுவதில்லை. இதை தான் நம்ம அழகா திருமணத்துல மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரங்கள் செம்மையாமை, மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம். சோ மனம் ஒரு தெளிவாகவும் நிறைவாகவும் இருக்கும்போது பல யோக பயிற்சிகளே அவசியம் இல்லாமல் மிக எளிமையாக நம்முடைய வாழ்வியல் நோக்கத்தையும் சமூகத்திற்கு பயன்படக்கூடிய வழியில் நம்ம வந்து நம்முடைய வாழ்வியலும் அமையும், நோய் நொடிகளற்ற சிறப்பான வாழ்க்கை அமையும்.